வணக்கம். வாழைப்பழம் ஒரு ஞானப்பழம். வாழைப்பழம் மருத்துவ குணம் கொண்டதோட மட்டும் இல்லாம மூளை வளர்ச்சிக்கும் உதவி செய்யுது அப்படின்னு ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. வாழைப்பழத்துல இருக்கிற பொட்டாசியம் சத்து அதிகமான கல்வி திறனை அளிக்கிறதா ஆராய்ச்சிகள் தெரிவிச்சிருக்காங்க. வாழைப்பழம் எளிமையான விலை குறைவான ஊட்டச்சத்து மிக்க உணவாய் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணங்களை கொண்டு இருக்குது. வாழைப்பழத்துல எந்த வகையா இருந்தாலும் அது அஜீரணத்தை போக்குறதோட மட்டும் இல்லாம உடல்ல தங்குற தேவையற்ற பொருள்களையும் வெளிக்கொண்ட வர பயன்படுது. வாழைப்பழத்துல இருக்கிற பொட்டாசியம் B6 ஆனது ட்ரைப்டோபெனாக மாற்றப்படுது. இந்த ட்ரைப்டோபென் சீரோடோனினாக மாற்றப்படுது. இது நமக்கு சார்ந்த குணத்தை தோற்றுவிக்குது. ட்ரைப்டோபென் அதுக்கப்புறம் நியாசினியா மாற்றம் அடையுது. உடல்ல இருக்கிற ஹார்மோன் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யுது. வயிற்றுல இருக்கிற குடல்ல சுரக்கிற அமிலங்களும் நச்சு பொருள்களும் அரிக்கிறதன் காரணமா குடல் புண் அப்படிங்கிற அல்சர் ஏற்படுது. பச்சை வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் இந்த பாதிப்புல இருந்து விடுபற்றலாம். பூவன் பழத்தை கதலி அப்படிங்கிற சொல்லுவாங்க. மல சிக்கல், மூல நோய் அவதிப்படுறவங்களுக்கு இந்த பழக்கம் ரொம்ப நல்லதா, இந்த பழம் ரொம்ப நல்லதா இருக்கும். பேயன் பழம் குடல் புண்ணுல தீர்க்கும். வயிற்று புண்ணால அவதிப்படுறவங்க தினமும் ஒரு பேயன் வாழைப்பழம் சாப்பிட்டா வந்தாலே போதும். மலை வாழை சோகையை நீக்கும். எளிதில ஜீரணத்தை உண்டாக்கி மல சிக்கலை போக்குது இந்த மலை வாழை. ரஸ்தாளி இதுல மருத்துவ குணங்கள் கம்மியா இருக்குது, ஆனா சுவை அதிகமா இருக்கும். செவ்வாழை நல்ல பலன் தரும். மொந்தல் காமாலைக்கு நல்லது. பச்சை வாழை வெப்பத்தை குறைக்கும். நவரை வாழைப்பழம் கரப்பான் நோயை அதிகப்படுத்தும். தொடர்ந்து இருமல் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா கருமிளகு கால் தேக்கரண்டி எடுத்து செஞ்சுக்கோங்க. அதுல பழுத்த நேந்திரம் பழத்தை கலந்து 2-3 வேளை சாப்பிட்டுட்டு வந்தாலே இருமல் சரியாயிடும். காசநோய் இருக்கிறவங்க அரை கப் தயிரில் வாழைப்பழத்தை பிழைஞ்சி ஒரு தேக்கரண்டி தேன், ஒரு டம்ளர் இளநீர் இதெல்லாம் சேர்த்து தினமும் 2 வேளை வீதம் சாப்பிட்டுட்டு வர அந்த பாதியில இருந்து படிப்படியா விடுபட்டலாம். சின்னப்பை, டைஃபாய்டு, மஞ்சக்காமாலை இதெல்லாம் தேன்ல வாழைப்பழத்தை பிசைஞ்சு தினமும் 2 வேளை வீதம் சாப்பிட்டுக்கிட்டு வரணும்.
பசும்பாலோட ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வர அஜீரணம் சரியாயிடும். தொடர்ந்து தினமும் 2 to 3 வேளை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாலும் மூல நோய் தீரிடும். உடல்ல நீர் சத்தும் அதிகரிக்க செய்யும். மிக ஆரோக்கியமான ஒரு கெடுதலும் தராத பழ வகையா இது இருக்குது. இதுல அதிகப்படியான பொட்டாசியம் இருக்கிறதுனால ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, அதாவது ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு சாப்பிட சொல்லுவாங்க. இந்த பொட்டாசிய சத்து மூளையோட திறனை அதிகரிக்க செய்யுது. நல்ல மனநிலையில வச்சுக்க துணைபுரி செய்யுது. வாழைப்பழத்தை உணவோட சேர்த்துக்கிறதுனால சோதனை செஞ்சு பார்க்கும்போது மூளைத்திறன் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம குழந்தையோட கற்கிற திறனும் அதிகரிக்க செய்யுது. பொட்டாசியமானது ரத்த அழுத்தத்தையும் இதயத்தையும் சீரா இயக்க வைக்குது. நரம்புகளை சீரா வச்சுக்குது. இதுல சோடியம் உப்பு குறைவா இருக்கிறதுனால ரத்த அழுத்தக்காரர்கள் சாப்பிடலாம். குழந்தைகளோட ஊட்டச்சத்து சிறந்ததா இருக்கும். கால்கள்ல ஆடு சதையில சட்டுன்னு பிடிச்செடுக்கும். இதுல பொட்டாசியம் குறைவால வருது. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா இதை தடுத்துடலாம். வாழைப்பழம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து மட்டும் இல்லாம பல நோய்கள் வராம தடுக்கக்கூடியதா இருக்குது. இது நோய் தடுப்பு நாசினியாவும் இருக்குது. இதை நம்ம உடல்ல தினமும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க உணவியல் நிபுணர்கள். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.